நீண்ட காலத்திற்கு முன்பு இரண்டு சகோதரர்கள் ஒரு ஊரில் வசித்து வந்தனர். ஒருவர் மிகவும் பணக்காரர், மற்றவர் மிகவும் ஏழ்மையானவர். இருவரும் திருமணமானவர்கள். ஏழை சகோதரனின் மனைவி அழகாகவும் கருணை உள்ளம் கொண்டவராகவும் இருந்தார். ஆனால் வீட்டில் சாப்பிட எதுவும் மிச்சமில்லை. எனவே காலை முதல் மாலை வரை அவள் பணக்கார சகோதரனின் மனைவிக்காக வேலை செய்தாள். துடைத்தல், துடைத்தல், சமைத்தல் எல்லாம். ஆனால் பணக்கார சகோதரனின் மனைவி பொறாமை மற்றும் பொறாமையால் மூழ்கடிக்கப்பட்டாள். ஏழை மனிதனின் மனைவி அவளை விட மிகவும் அழகாக இருந்ததால் அவள் கூலி கொடுக்கவோ அல்லது அவளுக்கு நன்றாக நடத்தவோ பழிவாங்கினாள். அதற்கு பதிலாக அவள் தினமும் தரையில் விழும் கோதுமை தானியங்களை பொறுக்கு, அதுதான் உன் கூலி என்று சொல்வாள். அவள் சிரித்துக்கொண்டே ஒரு அழகான பெண் சேற்றில் சுடப்பட்ட தானியங்களை எடுப்பதை பார்ப்பாள். அதை பார்ப்பது அவளுடைய இதயத்தை ஒரு விசித்திரமான மகிழ்ச்சியால் நிரப்பும். நாட்கள் கடந்துவிட்டன. ஏழை சகோதரனும் அவன் மனைவியும் தங்கள் குழந்தைகளுக்காக இந்த அவமானத்தை தாங்கினர். இரவில் அவர்கள் அல்லாவிடம், ஓ ஆண்டவரே, ஒரு நாள் எங்கள் நிலைமை மாறும் என்று பிரார்த்தனை செய்வார்கள். ஒரு நாள் ஏழை சகோதரனின் பொறுமை உடைந்தது. உடைந்த குரலில், இந்த அவமானத்தையும் வறுமையையும் இனி என்னால் தாங்க முடியாது. இன்னொரு நாள் நான் இங்கே இருக்க மாட்டேன் என்றார். நான் கிளம்புகிறேன். ஒருவேளை கடவுளின் இந்த பூமியில் எனக்கென்று ஒரு பாதை இருக்கலாம். அவர் தனது அற்பமான பொருட்களை எடுத்துக்கொண்டு குழந்தைகளின் தலைகளை தடவி தனது மனைவியின் கண்களை பார்த்து இலக்கு இல்லாமல் வீட்டை விட்டு வெளியேறினார். அவர் காடுகள், பாதைகள் மற்றும் தெரியாத பாதைகள் வழியாக நடந்து கொண்டே இருந்தார். ஒரு ஆழமான மர்மமான காட்டில் தொலைந்து போனார். இருள் விழுந்துவிட்டது. மரங்களிலிருந்து சலசலக்கும் சத்தங்கள் வந்தன. அவர் பயந்தார். அன்புக்குரியவர்களை விட்டுச் சென்றதில் வருத்தம் அவருடைய இதயத்தை குத்தத் தொடங்கியது. அந்த அடர்ந்த இருளில் கருப்பு அங்கி போர்த்தப்பெற்ற ஒரு பெண் நடந்து செல்வதைக் கண்டார். ஓசையின்றி இடைநிறுத்தப்படாமல் காற்றைப் போல கடந்து செல்வது போல்.
கொண்டவன் அல்ல.
அவர் பயந்தார்.
எனவே நீ சுமந்து செல்லும் அனைத்தும் உன் உரிமை. பின்னர் அவள் தாழ்ந்த குரலில், நீ பையை முழுவதுமாக நிரப்பியிருந்தால் நீ வெகு தூரம் செல்ல முடியாது. என் அம்மா உன்னை ஒருபோதும் திரும்பிச் செல்ல விடமாட்டாள் என்றாள். அவன் திகைத்துப் போனான். ஆனால் அவனுக்கு புரிந்தது. சில நேரங்களில் ஒரு உயிரை காப்பாற்றுவது செல்வத்தை விட மதிப்புமிக்கது. அவன் கண்களை தாழ்த்தி, நான் எப்போதும் என்னை ஏழையாகவே கருதினேன். ஆனால் ஒருவேளை நான் ஏழையாக இல்லை. உலகின் இரண்டு கண்ணோட்டங்கள், உரிமைகள் மற்றும் பேராசை தான் வித்தியாசத்தை ஏற்படுத்தியுள்ளன என்று சொன்னான். நவீரா அவனை சாலைக்கு அழைத்துச் சென்று கடைசி எச்சரிக்கை விடுத்தாள். நீ கிளம்பும்போது திரும்பி பார்க்காதே. பார்த்துவிட்டு ஒருபோதும் திரும்பி வரக்கூடாது. அவர் காட்டைக் கடந்து காலை வெளிச்சத்துக்குள் சென்றார். பயம் அவரது காலடியில் நீடிக்கவில்லை. அதற்கு பதிலாக நம்பிக்கை இருந்தது. காலை சூரியன் உதித்தது. அதன் பிரகாசம் அந்த மனிதனின் முகத்தில் ஒரு வித்தியாசமான பிரகாசத்தை கொண்டு வந்தது.
இப்போதைக்கு அவர் வறுமையின் சுமையை அல்ல, நம்பிக்கையின் ஒரு பையை சுமந்தார். அவர் நகரத்தை அடைந்து ஒரு சிறிய வண்டி, சில செம்மறி ஆடுகள், சில ஆடுகள், ஒரு நல்ல உணவை வாங்கி தனது இதயத்தில் வீட்டின் நினைவுகளுடன் தனது கிராமத்தை நோக்கி திரும்பினார். அவர் தனது வீட்டை நெருங்கும்போது தனது குழந்தைகள் புதர்களிலிருந்து இலைகளை பறித்து சாப்பிடுவதைக் கண்டார். அவர்களை பார்த்து கூச்சலிட்டனர். அப்பா வந்துவிட்டார். குழந்தைகள் ஓடி வந்து அவரை கட்டிப்பிடித்தனர். அவர்களின் பசியுள்ள கண்கள் முதல் முறையாக ஒளிர்ந்தன. அவர் அவர்களை தடவி, இன்று யாரும் பசியுடன் இருக்க மாட்டார்கள் என்று கூறினார். அவர் கதவை திறந்து, நான் அவர்களுக்கு உணவு கொண்டு வந்தேன், சூடான ரொட்டி, கோழி, ஆலிவ் என்று கூப்பிட்டபோது நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் ஏழை மனைவியின் கண்களை நிரப்பின. அனைவரும் நிரம்ப சாப்பிட்டனர். குழந்தைகளின் சிரிப்பு முதல் முறையாக வீட்டில் வலியின்றி எதிரொலித்தது. இரவில் அவர் தனது மனைவியிடம் காட்டின் தனித்துவமான கதையை சொன்னார். அவர் கூறினார், நாங்கள் இந்த விலங்கை விற்றுவிடுவோம், பால், தயிர், வெண்ணெய் தயாரித்து அந்த வருமானத்தில் வாழ்வோம். எங்களிடம் இருக்கும் சிறிய பணத்தை வீட்டை பழுது பார்க்க பயன்படுத்துவோம். நீங்கள் வேறு யாருக்கும் வேலை செய்ய மாட்டீர்கள். அவரது மனைவியின் சிவந்த கண்களில் ஒரு விசித்திரமான நம்பிக்கை பளிச்சிட்டது. நாட்கள் கடந்தன, மாதங்கள் மாறின, ஆடுகள் பெருகின, மாடுகள் பெருகின, பயிர்கள் வளர்ந்தன, விலைகள் உயர்ந்தன. ஒரு காலத்தில் மண் செங்கற்களால் ஆன வீடு ஒரு அழகான உறுதியான கட்டிடமாக மாறியது. பின்னர் அந்த வீடு ஒரு சிறிய அரண்மனையாக மாறியது. விதி ஒரு திருப்பத்தை எடுத்தது. பெருமை மற்றும் ஆணவத்தால் நிறைந்த பணக்கார மைத்துனி இப்போது மண்ணிலிருந்து தானியங்களை பறிக்க கட்டாயப்படுத்திய அதே மக்களுக்கு சொந்தமான அரண்மனையை தினமும் பார்த்து கொண்டிருந்தார். ஒருநாள் அவள் தன் கணவரிடம், உன் சகோதரன் வருகிறான் என்றாள். இல்லை, ஒருவேளை அவருக்கு நாம் தேவையில்லையோ என்று பணக்கார சகோதரன் ஆணவத்துடன் பதிலளித்தார். இது எனக்கென்ன வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது? நான் வெற்றி பெற்றேன், அவர் தோல்வியடைந்தார். உலகம் நகர்ந்தது. ஆனால் ஈகோவின் தந்திரங்கள் பெரும்பாலும் மிகவும் தாமதமாக புரிந்து கொள்ளப்படுகின்றன. ஒரு நாள் காலை வறுமையிலிருந்து செல்வத்திற்குச் சென்ற சகோதரர் அனைவரையும் பிரமிக்க வைக்கும் ஒரு புதிய மாளிகையை கொண்டுள்ளார் என்ற செய்தி கிராமத்தில் பரவியது. பணக்கார சகோதரனின் மனைவியால் முதலில் அதை நம்ப முடியவில்லை. அவள் வீட்டை பார்க்க வெளியே சென்று அந்த பெரிய மாளிகையை கண்டதும் அவள் ஆச்சரியப்பட்டாள். ஒருவேளை ஏதாவது தவறு நடந்திருக்கலாம் என்று அவள் நினைத்தாள். இந்த வீடு எப்படி அவனுடையதாக இருக்க முடியும் என்று அவள் விசாரித்தாள். மக்கள் அவளிடம், ஆம், அது அந்த ஏழையின் வீடு, ஒருவேளை அவன் ஏதோ புதையலை கண்டுபிடித்திருக்கலாம் என்று சொன்னார்கள். அவள் வீட்டுக்கு ஓடிச் சென்று, உன் சகோதரன் புதையலை கண்டுபிடித்து விட்டான், இல்லையெனில் இதெல்லாம் எப்படி இவ்வளவு சீக்கிரம் நடந்தது என்று சொன்னாள். இதை கேட்டதும் பணக்கார சகோதரனின் கண்களில் பொறாமையின் தீப்பொறி பற்ற வைத்தது. அங்கிருந்து பேராசை அவன் மனதை நெருப்பு போல சூழ்ந்தது. மறுநாள் அவன் பரிசுகளையும் இனிமையான வார்த்தைகளையும் சுமந்து தன் சகோதரனின் வீட்டு வாசலுக்கு வந்தான். அவன் அன்புடன், சகோதரரே, இன்றிரவு ஒரு விருந்திருக்கிறது, நீங்களும் மைத்துனியும் குழந்தைகளும் வர வேண்டும் என்றார்.
பண வறுமையிலிருந்து செல்வச் செழிப்புக்கு மாறிய பணக்கார சகோதரர் ஒருவேளை தனது சகோதரனின் இதயத்தில் மாற்றம் ஏற்பட்டிருக்கலாம் என்று நினைத்தார். அவன் மகிழ்ச்சியடைந்தார். மாலையில் முழு குடும்பமும் தயாராகி தனது மூத்த சகோதரனின் வீட்டுக்கு சென்றார். உணவு, பானங்கள் மற்றும் சிரிப்பு இருந்தது. ஆனால் திடீரென்று அமீர்பாயின் வார்த்தைகள் மாறின. அவர் குழந்தைகளை ஒரு தனி அறைக்கு அனுப்பி ஒரு சாக்கு போக்கு கூறி, பின்னர் உங்கள் குழந்தைகள் பாதுகாப்பாக திரும்ப வேண்டுமென்றால் புதையல் எங்கே கிடைத்தது என்று எங்களிடம் கூறுங்கள் என்றார். தம்பி மனமுடைந்து கலக்கமடைந்தார். அவரது மனைவி முழு உண்மையை
அவரிடம் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் முழு உண்மையையும் அவரிடம் கூறினார். காடு, அரண்மனை, நவீரா, வெள்ளி அறை. மூத்த சகோதரனின் கண்கள் பிரகாசித்தன. அமீர்பாய் இரவோடு இரவாக தயாராகிவிட்டார். அவர் கிழிந்த ஆடைகளை அணிந்து இரண்டு பெரிய பைகளை சுமந்து புதையலைத் தேடி அதே இருண்ட காட்டிற்கு புறப்பட்டார். பேராசை அவரது உத்தியாக மாறிவிட்டது. பெருமை அவரை குருடாக்கியது. அதிர்ஷ்டம் அமைதியாக சிரித்துக் கொண்டிருந்தது. மறுநாள் காலை அமீர்பாய் மூடுபனி நிறைந்த காட்டுப்பாதையில் நடந்து சென்றார். அவரது இதயம் ஒரே ஒரு எண்ணத்தால் நிறைந்திருந்தது. வெள்ளி கிடைத்திருந்தால் தங்கமும் இருக்க வேண்டும். ஒருவேளை வைரங்களும் நகைகளும் கூட இருக்கலாம். அவர் அதே இருண்ட அரண்மனையை அடைந்தார். கதவு அமைதியாக இருந்தது. யாரோ ஒருவரின் வருகையை எதிர்பார்த்தது போல. அவர் உள்ளே நுழைந்தவுடன் அதே பெண்ணை கண்டார், நவீரா. அவள், நீ யார், ஏன் இங்கே இருக்கிறாய் என்று கேட்டாள். பணக்காரர் அழுது கொண்டே, நான் ஏழை, நான் வேலை தேடி வந்திருக்கிறேன் என்றார். அவரது கிழிந்த ஆடைகளை பார்த்து நவீரா பரிதாபப்பட்டார். அவர் அதே வார்த்தைகளை மீண்டும் கூறினார். தாழ்வாரத்தில் 4 அறைகள் உள்ளன. நேராக நான்காவது அறைக்குச் செல்லுங்கள். அங்கே கதவை திற, மற்றவற்றிலிருந்து விலகியிருங்கள். ஆனால் பேராசை ஒருபோதும் ஒரு அறையில் மட்டும் திருப்தியடையாது. அவர் நான்காவது அறைக்குச் சென்றார். வெள்ளிக் குவியல்களைக் கண்டதும் அவரது இதயம் துள்ளி குதித்தது. அவர் பையை முழுவதுமாக நிரப்பினார். ஆனால் அது தூக்கப்படவில்லை. பேராசை அவரது காதில் கிசுகிசுத்தது. வெள்ளி இருந்தால் தங்கமும் இருக்கலாம். அவர் மூன்றாவது அறையை திறந்தார். அங்கே தங்கம் இருந்தது. அவன் பையை காலி செய்தான். அதை தங்கத்தால் நிரப்பினான். பிறகு நினைத்தான், தங்கம் கிடைத்திருந்தால் வைரங்கள் இருக்கும். இரண்டாவது அறையை
திறந்தான். சிவப்பு, பச்சை மற்றும் நீல ரத்தினங்கள் மின்னின. அவன் பையை மீண்டும் காலி செய்தான். இப்போது அவன் இதயத்தில் நெருப்பு இன்னும் அதிகமாக எரிந்தது. முதல் அறையில் விலைமதிப்பற்ற புதையல் இருக்க வேண்டும். முதல் கதவை திறந்தபோது பெரிய கோதுமை மூட்டைகளை மட்டுமே கண்டான். அவன் கோபமாக, இவ்வளவு நடந்தால் அது ஏதோ சிறப்பு வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்றான். அவன் கையை நீட்டியவுடன் பின்னாலிருந்து ஒரு கர்ஜனை வந்தது.
என் அரண்மனையில் ஒரு மனிதன், அதுவும் ஏமாற்றுதலால். அவன் பயந்து ஓடினான். காடு நடுங்கியது. கிளைகள் உடைந்தன. அவன் இதயம் வெடித்து சிதறுவது போல் துடித்தது. இறுதியில் அவன் உயிருடன் தப்பித்தான். ஆனால் அவன் கையில் என்ன இருந்தது? ஒரு கைப்பிடி கோதுமை மட்டுமே. அவன் மனைவி பேராசையால் நுகரப்பட்டாள். நோயும் வறுமையும் திரும்பியபோது அவள் அவனை கைவிட்டாள். ஒரு நாள் உடைந்த மனிதன் தன் தம்பியின் வீட்டிற்கு வந்தான். அவன் கதவை தட்டினான். கதவு திறந்தது. அங்கே அவன் ஒருமுறை அளவைத்த பெண் நின்றாள். அவர் அவனை உள்ளே அழைத்து உணவளித்து, ஆனால் நடந்தது ஒரு பாடம். நாங்கள் பழிவாங்க மாட்டோம், அல்லாஹ் நீதி வழங்குவான் என்றார். தம்பி வந்து உடைந்த தனது மூத்த சகோதரனை பார்த்ததும் ஆழ்ந்த மூச்சை எடுத்து, உங்கள் பலம் பணமாக அல்ல, உங்கள் இதயமாக இருந்திருக்க வேண்டும் என்று கூறினார். பின்னர் அவர் சிரித்துக்கொண்டே, இப்போது எங்களுடன் இணைந்து பணியாற்றுங்கள். ஏனென்றால் பகிர்ந்து கொள்வதன் மூலம் நன்மை குறையாது, ஆனால் அதிகரிக்கிறது. பேராசையை துரத்துபவர் பேராசை அவரது கௌரவத்தையும் வாழ்க்கையையும் விழுங்குகிறார். இதயத்திலிருந்து கொடுப்பவருக்கு அல்லாஹ் அதை அவரால் நினைத்து கூட பார்க்க முடியாத இடத்திலிருந்து திருப்பித் தருகிறான் என்பதை இந்த கதை கற்பிக்கிறது. நன்மைக்கான வெகுமதி தாமதமாக வரலாம், ஆனால் அது மிகவும் அழகாக இருக்கிறது.
நீண்ட காலத்திற்கு முன்பு இரண்டு சகோதரர்கள் ஒரு ஊரில் வசித்து வந்தனர். ஒருவர் மிகவும் பணக்காரர், மற்றவர் மிகவும் ஏழ்மையானவர். இருவரும் திருமணமானவர்கள். ஏழை சகோதரனின் மனைவி அழகாகவும் கருணை உள்ளம் கொண்டவராகவும் இருந்தார். ஆனால் வீட்டில் சாப்பிட எதுவும் மிச்சமில்லை. எனவே காலை முதல் மாலை வரை அவள் பணக்கார சகோதரனின் மனைவிக்காக வேலை செய்தாள். துடைத்தல், துடைத்தல், சமைத்தல் எல்லாம். ஆனால் பணக்கார சகோதரனின் மனைவி பொறாமை மற்றும் பொறாமையால் மூழ்கடிக்கப்பட்டாள். ஏழை மனிதனின் மனைவி அவளை விட மிகவும் அழகாக இருந்ததால் அவள் கூலி கொடுக்கவோ அல்லது அவளுக்கு நன்றாக நடத்தவோ பழிவாங்கினாள். அதற்கு பதிலாக அவள் தினமும் தரையில் விழும் கோதுமை தானியங்களை பொறுக்கு, அதுதான் உன் கூலி என்று சொல்வாள். அவள் சிரித்துக்கொண்டே ஒரு அழகான பெண் சேற்றில் சுடப்பட்ட தானியங்களை எடுப்பதை பார்ப்பாள். அதை பார்ப்பது அவளுடைய இதயத்தை ஒரு விசித்திரமான மகிழ்ச்சியால் நிரப்பும். நாட்கள் கடந்துவிட்டன. ஏழை சகோதரனும் அவன் மனைவியும் தங்கள் குழந்தைகளுக்காக இந்த அவமானத்தை தாங்கினர். இரவில் அவர்கள் அல்லாவிடம், ஓ ஆண்டவரே, ஒரு நாள் எங்கள் நிலைமை மாறும் என்று பிரார்த்தனை செய்வார்கள். ஒரு நாள் ஏழை சகோதரனின் பொறுமை உடைந்தது. உடைந்த குரலில், இந்த அவமானத்தையும் வறுமையையும் இனி என்னால் தாங்க முடியாது. இன்னொரு நாள் நான் இங்கே இருக்க மாட்டேன் என்றார். நான் கிளம்புகிறேன். ஒருவேளை கடவுளின் இந்த பூமியில் எனக்கென்று ஒரு பாதை இருக்கலாம். அவர் தனது அற்பமான பொருட்களை எடுத்துக்கொண்டு குழந்தைகளின் தலைகளை தடவி தனது மனைவியின் கண்களை பார்த்து இலக்கு இல்லாமல் வீட்டை விட்டு வெளியேறினார். அவர் காடுகள், பாதைகள் மற்றும் தெரியாத பாதைகள் வழியாக நடந்து கொண்டே இருந்தார். ஒரு ஆழமான மர்மமான காட்டில் தொலைந்து போனார். இருள் விழுந்துவிட்டது. மரங்களிலிருந்து சலசலக்கும் சத்தங்கள் வந்தன. அவர் பயந்தார். அன்புக்குரியவர்களை விட்டுச் சென்றதில் வருத்தம் அவருடைய இதயத்தை குத்தத் தொடங்கியது. அந்த